உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை தொடர்ந்து 3வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பரிக்கும் அருவியின் காட்சிகளை முதலில் பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தங்கம் வழங்க கேட்கலாம். தங்கம், வணக்கம். தற்பொழுது அருவி பகுதியில் இருக்கக்கூடிய சூழல் என்ன? அங்கு வரக்கூடிய பயணிகளும் சரி, சுற்றுலா பயணிகளுக்கு என்ன அறிவுறுத்தல் வழங்கப்படுகிறது?
வணக்கம். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள குற்றால அருவிகளில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளுக்கும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது வரை குற்றால மெயின் அருவியில் நீர்வரத்து சீராகாத நிலையில் தற்போது தடையானது தொடர்ந்து மூன்றாவது நிலையாக நீடிக்கிறது. மேலும் மற்ற அருவிகளான பழைய குற்றால அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அருவிகளில் அவ்வப்போது நீர்வரத்து ஏற்படும் அளவை குறித்து சுற்றுலா பயணிகள் அனுமதிப்பதை காவல்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். மேலும் தற்போது மூன்றாவது நாளான நிலையிலும் மெயின் அருவியில் நீர்வரத்து சீராகவில்லை. இதனால் சுற்றுவட்டாரிலிருந்து வரும் ஐயப்ப பக்தர்கள், மெயின் அருவிக்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் ஏமாற்றத்துடன் மற்ற அருவிகளுக்கு திரும்பி சென்று வருகின்றனர். மேலும் தென்காசி மாவட்டத்திலே பல்வேறு பகுதிகளில் தற்போது இருள் சூழ்ந்து காணப்பட்டு வரும் நிலையில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் குற்றால அருவியில் குளிக்க தடையானது தொடர்ந்து தொடரும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மழை குறைந்து அருவிகளில் தண்ணீர் வரத்து குறையும் பட்சத்தில் வழக்கம் போல முழுவதும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுகிறது என போலீசார் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. தற்போது வரை மற்ற அருவிகளில் நீரின் அளவு பொறுத்து மட்டுமே குளிக்க அனுமதிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி தங்கம்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.